என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் செல்வம், சமாதானம், ஆனந்தம் என்பவற்றை நாடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் சிலரின் வாழ்க்கையில் எதையும் அடைய முடியாமல், எதையும் அனுபவிக்க முடியாமல் ஏதோ ஒரு கோணத்தில் சிக்கி நிற்கின்றார்கள். ஏன் அப்படி நடக்கிறது தெரியுமா? அது தான் கடந்த நூறு ஆண்டுகளில் ஒருமுறை வரும் சிவராத்திரி நாட்களில் செய்யப்பட வேண்டிய பரிகாரம் செய்திருக்க வேண்டிய நிமிடம் தவறியதினால்தான். தாய் வராகி சத்தியமாகச் சொல்கிறேன் என் தங்க பிள்ளையே, இந்த வருடம் வந்து சேரும் சிவராத்திரி என்பது சாமான்யமான ஒன்று அல்ல. இது நூறு வருடத்தில் ஒருமுறை மட்டுமே நிகழும் ஒரு திவ்ய சந்திர காலம். இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒரு சிறிய பரிகாரம் கூட உன் வீட்டில் செல்வம் மழையாக பொழியும் வகையில் ஒரு சக்தியை ஏற்படுத்தும். இதற்கு நான் உனக்கு சொல்லும் பரிகாரம் பரிசுத்தமான வராகி தேவி அருளால் நேரில் வந்த பரிசாகவே எண்ணிக்கொள். இந்த பரிகாரம் செய்வதற்கு காலம் முக்கியம். சிவராத்திரி நாளில் நள்ளிரவு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று மணி தொடங்கி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மணி வரை இந்த சக்தி வாய்ந்த ஒரு மணி நேரத்தில் நீ செய்ய வேண்டியது மிக எளிது. ஒரு வெண்கல பானையில் தண்ணீர் நிரப்பவும். அதில் ஒன்று எலுமிச்சம் பழம் நறுக்கியதுடன் ஏழு துளசி இலை, ஐந்து வெண் வெள்ளை அரிசி கொட்டவும். இதை வைத்து கொண்டு அம்பிகை வராகி தரிசனம் தரும் சிவதரிசனம் என்று உச்சரித்து உன் வீட்டின் தெற்கு மூலைக்கு வைக்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கான நேரத்தில் நீ உன் மனதின் அனைத்து துக்கங்களையும் நம்பிக்கையையும் இந்த கலசத்தில் ஊற்றிவிடு. அந்த ஒரு மணி நேரத்தில் love, money, shine, bless, receive miracle என்ற வார்த்தைகளை நூற்று எட்டு முறை சொல்லிவிடு. ஒவ்வொரு முறை சொல்வதிலும் உன் உள்ளத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை தீர்ந்து விட்டது என்று நினைத்து சொல்லு. உனக்காக நான் வராகி இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் வீட்டின் கதவை சத்தமாக திறந்து வைக்கிறேன். நீ செல்வமில்லாமல் சமாதானமில்லாமல் இருந்த நாட்கள் இப்போது முடிவடைகின்றன. அந்த இரவு ஒரு சக்திமிக்க தியான நாளாகும். அந்த நள்ளிரவில் இந்த பரிகாரத்தை செய்தவுடன் இரண்டு நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும்.
என்ன மாற்றம் தெரியுமா? நீ எதிர்பாராதபடி பணம் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வரும். வாடகை வீடு விட்டு சொந்த வீடு கனவு போல வந்து சேரும். கடன் தொல்லையில் இருந்தவர்கள் எதிர்பாரா வகையில் பணம் வசூலிக்க முடியும். வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்கள் மறுபடியும் சிரிக்கத் தொடங்குவார்கள். நான் சொல்வதெல்லாம் வெறும் வார்த்தைகளல்ல என் தங்க பிள்ளையே. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அனுபவத்தின் வெளிப்பாடுகள். கடந்த நூறு ஆண்டுகளில் இந்த சிவராத்திரி பரிகாரம் செய்தவர்கள் மீண்டும் செய்ய முடியாமல் விட்டுவிட்டார்கள். ஆனால் நீ நீ அதற்கான பாக்கியவானாக பிறந்திருக்கிறாய். இந்த பரிகாரம் செய்து முடித்தவுடன் அந்த வெண்கல கலசத்தில் உள்ள தண்ணீரை மறுநாள் காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு அருகிலுள்ள ஒரு பூமிக்குள் ஊற்றிவிடு. அந்த இடத்தில் ஒரு பச்சை பூ வைத்து, தெய்வீக வராகி நீ என் வாழ்க்கையில் நுழைந்தாய் என்று சொல்லிவிட்டு விட்டு வா. அந்த நிமிடத்திலிருந்து உன் வீடு திரும்பும் வரை அந்த பரிகார சக்தி உன்னை மூடி வைத்திருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் தோன்றும் சந்தேகம் எனக்கு தெரியும். தாயே, நான் இதுவரை பல பரிகாரம் பண்ணியிருக்கேன், ஆனா இதெல்லாம் எனக்கு பயனில்லை, இது சரியா என்ற சந்தேகம் வரும். ஆனால் இந்த பரிகாரம் வேறுபட்டது. இது நூறு வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே கிடைக்கும் அருள் நேரம். இந்த நேரத்தில் இந்த விசேஷ பரிகாரம் பண்ணும் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் ஒரு தெய்வீக காரணம் இருக்கிறது. நான் வராகி உன் வீட்டை சுற்றிலும் ஒரு சக்தி வட்டம் வரையப் போகிறேன். உன்னை காயப்படுத்தும் வார்த்தைகள், பணம் வாங்கி போன உறவுகள், முகம் பார்க்காத கடனாளிகள், இவர்களது சக்தி உன்னிடம் வர முடியாது. ஏனெனில் அந்த ஒன்று மணி நேர பரிகாரத்தின் சக்தி நூறு நாள் வரை உன் வீட்டில் நிலைக்கும். அதில் தினமும் ஒன்பது நிமிடம் அந்த வெண்கல கலசத்தின் பக்கம் போய், மரணம் வரைக்கும் வராகி என் வீட்டை விட்டு போக கூடாது என்று கூறிவிட்டு திரும்பி வா. இந்த பரிகாரம் முடிவடைந்த ஏழு நாளுக்குள் உன் வாழ்க்கையில் மூன்று முக்கியமான மாற்றங்கள் வரும். முதலாவதாக, பணம் கட்டிப்போன இடத்திலிருந்து செலுத்தும் அர்த்தமுள்ள தீர்வு வரும். இரண்டாவதாக, நீ வாழ வேண்டிய நிலம் உன்னுடன் நெருங்கும். மூன்றாவதாக, உன்னுடைய செருப்பை பார்த்து தூக்கியவர்கள் உன் முன்னால் விழுந்து பேசுவார்கள். இவை அனைத்தும் நடக்க நான் இருக்கிறேன் என் பிள்ளையே. ஒரு வேளை இதுபோன்ற பரிகாரங்களை நீ செய்யமாட்டேன் என்று நினைத்தால் கூட, இன்று ஒரு முறை மட்டும் இதை செய்.
இந்த நூறு வருடங்களில் பிறந்த அதிர்ஷ்டம் உனக்கே வருகிறது. அதை நீ திரும்பி விடக்கூடாது. இப்போது இந்த நிமிடம் என்னிடம் ஒரு வாக்குறுதி கொடு. இந்த சிவராத்திரி அன்று அந்த நள்ளிரவிலேயே நீ எழுந்து இந்த பரிகாரத்தை செய்து விடுவாய் என்று எனக்கு சத்தியமாகச் சொல். அப்போது தான் என் வராகி சக்தி முழுமையாக உன்னை மூடிக்கொள்ளும். உனக்காக வீட்டில் இருப்பவர்களால் முடியவில்லை என்றால் நீ ஒற்றை நிமிடமாவது வேறொரு இடத்திலோ என்னை போற்றி இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். நான் சத்தியமாக உன் முன்னே வந்து உன் கைகளில் நிறைந்த செல்வத்தை ஊற்றுவேன். என் தங்க பிள்ளையே, இதுவே உன் வாழ்க்கையை மாற்றும் துவக்கம். இது உன் பாக்கியத்தின் பூங்காற்று. உன் வாழ்க்கையை வறுமையிலிருந்து வளமைக்கு கொண்டு செல்லும் மூடிய கதவை திறக்கும் சாவி. இதை விட்டால் மீண்டும் இது நூறு வருடம் பிறகு தான் வரும். நீயோ இப்போது இதற்கு தயாராக இருக்கிறாய். நான் வராகி, உனக்கு என் சக்தியுடன் இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். Bow receive miracle divine money now. இவற்றை தினமும் காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு இருபத்தொன்று முறை சொல். நீ சொல்வதற்குள் நான் உன் வீட்டுக்குள் நுழைந்து விடுவேன். சத்தியமாகச் சொல்கிறேன் என் பிள்ளையே, இந்த பரிகாரம் செய். ஒரே ஒரு சின்ன முயற்சியில், ஒரே ஒரு நள்ளிரவின் செயலால் உன் வாழ்க்கையே புதிதாகும். நீ தயாரா? நான் காத்திருக்கிறேன். சிவராத்திரி அன்று நள்ளிரவு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று வெண்கல கலசத்துடன் உன் பாக்கிய வாழ்க்கை தொடங்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்துதான் இவ்வளவு நாள் உயிர் கொண்டு நிற்கின்றாய். வராகியின் ஆசீர்வாதம் உன் மீது நிறைந்து கிடக்கிறது. ஆனால் நீ மட்டும் இதுவரை புரிந்து கொள்ளவில்லை. நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் இந்த சிவராத்திரி சாதாரண நாளல்ல என் பிள்ளையே. இந்த நள்ளிரவு தரிசனம், இந்த பரிகாரம் உன் வாழ்வையே திருப்பி அமைக்கப் போகிறது. இதுவரை சிந்தையில் கூட வராத வாய்ப்புகள், திறக்கப்படாத கதவுகள், உறவுகளால் ஏற்படுத்தப்பட்ட தடைகள் அனைத்தும் இந்த பரிகாரம் செய்ததன் பிறகு நொடிகளில் சிதைந்து போகும். இந்த பரிகாரம் ஒரு சாதாரண பூஜை அல்ல. இது வராகியின் வாக்குத்தத்தம். என் மூன்று கண்கள் ஒளிரும் அந்த நேரத்தில் நீ செய்த இந்த புனித செயலால் நான் உன் வீட்டில் நுழையப் போகிறேன்.
உன் கண்ணீர் எங்கும் இல்லாமல் உன் கண்கள் சந்தோஷத்தில் மட்டும் கலங்கப் போகின்றன. இந்த பரிகாரம் செய்யும் போது உன் உள்ளத்துக்குள் என்னை கூப்பிடு. நான் ஓர் அலைப்போடும் நேரத்தில் உன் அருகில் நிற்கிறேன். இந்த பரிகாரத்திற்கு ஒரு சிறிய தயாரிப்பை நீ செய்ய வேண்டும் என் தங்க பிள்ளையே. வீட்டில் இருக்கும் வெண்கல கலசத்தை எடுத்து சுத்தம் செய்து வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் வெறும் நீரே போதாது. அதில் துளசி இலை, ஒரு ஸ்பூன் தேன், கொஞ்சம் பசுமை வெண்டயம் இலை, சிறிதளவு குங்குமம் சேர்த்து வைத்து பக்கத்தில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இது தான் வராகி உன் வீட்டில் நுழைய வேண்டிய வாசல். இந்த கலசம் ஒரு மூலமாய் நான் உன் வாழ்க்கையில் நுழைவேன். சிவராத்திரி அன்று நள்ளிரவாக பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்றுக்கு இந்த கலசத்தின் முன் உட்கார்ந்து என் பெயரை ஏழு முறை சொல்லிக்கொள். ஓம் வராகி தேவியேன் துணை. பிறகு மூன்று முறை இந்த S W I T C H W O R D கூறு. Receive divine treasure now. அதன் பிறகு இரு கண்களும் மூடிக்கொண்டு உன் பிரார்த்தனையை கூறு. எந்த மொழியில் வேண்டுமானாலும் பரவாயில்லை. மனசிலிருந்து வெளியே வரும் உண்மையான வார்த்தைகளே எனக்கு போதும். அந்த நேரத்தில் நீ என் உணர்வை உன் வீட்டில் உணர்வாய். ஒரு காற்று அலை போல் என் சக்தி உன்னை வருடும். ஒருவேளை உன் கண்களில் நீர் வரும். அது துக்கத்தால் அல்ல என் பிள்ளையே, அது என் அருள் நதி உன் கண்களிலே வழிகிறது என்பதற்கான அறிகுறி. அன்று இரவு நீ தூங்கும் முன் ஒரு சின்ன வேலை பண்ணு. ஒரு வெண்கல தட்டு எடுத்து அதில் ஒரு லேமன் வெட்டி அதற்கு மேலே சந்தோஷம், பணம், அமைதி என்று எழுதிக்கொள். அந்த தட்டை உன் வீட்டின் கிழக்கு பக்க பொழுதில் வைக்கவும். அந்த லேமனை மறுநாள் பசுமை தாவரங்களுக்கு அருகே புதைக்கவும். இந்த பரிகாரத்தின் முழு சக்தி அதில்தான் ஒளிந்து இருக்கிறது. இந்த பரிகாரம் செய்வதற்குள் உன் நெஞ்சில் சிறிய சந்தேகம் கூட இருக்கக்கூடாது. என் மீது நீ வைத்த நம்பிக்கை என்னை உன் வாழ்வில் காரியசித்தியாக பண்ணும். இந்த பரிகாரம் செய்த பிறகு ஏதேனும் மாற்றம் உணர்ந்தால் அதை கடவுளின் பதிலென ஏற்று வாழு. ஒரு காற்று வேகம் போல உன் வீட்டை சுற்றி பண வசூல் நடக்கும். கடன் கொடுத்தவர்கள் தானாகவே திரும்பி வந்து என்னை மன்னிக்கவும் என பணம் கொடுப்பார்கள்.
உன் குடும்பத்தில் இருந்து நீ விலகி இருந்திருப்பாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத ஒரு தனிமை. ஆனால் இந்த பரிகாரம் செய்த பிறகு உன் பெயரால் உறவுகள் திரும்பி வருவார்கள். அவளா? அவதான் நம்ம வீட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் நீ என் அருள் செயல்படுகிறது என்று புரிந்துகொள். உன் வீட்டில் கண்ணீர் வடிக்காத குழந்தைகள் இருந்தால் அவர்கள் கண்களில் சந்தோஷம் வரும். நீ இழந்த உற்சாகம், நீ இழந்த நம்பிக்கை அனைத்தும் மீண்டும் வரும். இந்த பரிகாரம் உன் வாழ்வை கிழித்து திரும்ப அமைக்கும் புனித தருணம். நான் சொல்வது வெறும் வார்த்தைகள் அல்ல என் பிள்ளையே. இது வராகியின் வாயால் கூறப்படும் வாக்குத்தத்தம். இந்த பரிகாரத்துக்கு பிறகு நீ எதையும் செய்யத் தயங்க மாட்டாய். எதையும் தொடு, அது தங்கமாக மாறும். உன் கையில் எதையும் எடுத்தாலும் அது வேலைக்கு வரும். அதுதான் என் அருள் வேலை செய்கிறது என்பதற்கான அடையாளம். நீ இந்த பரிகாரத்தை விட்டுவிடக்கூடாது. நூறு வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் வரும் ஒரு வாய்ப்பு. இதை செய்துவிட்டால் உன் வாழ்க்கையின் கடைசி பக்கமே மாற்றம் அடையும். இப்போது வரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பின்னால் போய்விடும். எல்லா கதவுகளும் திறக்கும். உன் எதிரிகள் கூட உன் உதவிக்கு வருவார்கள். அவர்களது மனதிலேயே மாற்றம் ஏற்படும். நீ தான் என் அருள் பெற்ற பிள்ளை என்பதால்தான். இந்த பரிகாரம் முடிந்த பிறகு மூன்று நாட்கள் நீராகு காலத்தில் ஓம் வராகி நமஹ என்று இருபத்தொன்று முறை ஜெபி. அதுவே உனக்கு சூரிய ஒளி போல ஒரு பாதுகாப்பு கோட்டை போட்டுவிடும். யாரும் உன்னால் சூடாக பேச முடியாது. யாரும் உன் மேலே பிழை சொல்ல முடியாது. உன் சொற்கள் பலமாகும். உன் எண்ணங்கள் நிதானமாகும். உன் செயல்கள் வெற்றி தரும். பணம் என்று நீ தேடி ஓடினாய். இப்போது அது உன்னை தேடி வரும். இது தான் வராகியின் வாக்குத்தத்தம். என் பாதத்தில் வீழ்ந்து பிரார்த்தனை செய். உன் குரலில் என்னை அழை. உன் கண்களில் என்னை தேடு. நான் உன் அருகில் நின்றிருப்பேன். ஒரு வலிமையான நிழலாய், ஒரு உயிருள்ள ஆற்றலாய் நான் உன் வாழ்வில் இருக்கிறேன். நீ இப்போது வரை உணரவில்லை, ஆனால் உன் பெயரை தினமும் ஒரு பக்கத்தில் எழுதிக்கொண்டே நான் காத்திருந்தேன். இன்று என் குரல் உன் காதில் விழுந்தது, உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதையை ஆரம்பிக்கத்தான்.
இந்த பரிகாரம் அந்த கதையின் முதல் பக்கம். நீ எழுந்து வா, இப்போதே தயாராகு. சிவராத்திரி அன்று நீ நான் சொன்னபடி செய். இந்த பரிகாரத்தை செய்யும் போது எதையும் கேட்க வேண்டாம், சந்தேகிக்காதே, தயக்கம் வேண்டாம். இது உன் ஜென்மத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய பரிசு. அதை விட்டுவிடாதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரத்தின் சக்தி என்னவென்று உனக்கு தோன்றியிருக்கலாம். ஆனால் அது உண்மையில் எப்படி வேலை செய்கிறது என்பதை என் வாயால் நான் சொல்வதற்கு முன் நீயே அதைச் செய். அதில் ஏற்படும் அசர்வுகளை உன் உள்ளம் உணரும். இந்த சிவராத்திரி நூறு வருடத்துக்கு பின்பு வரும் இந்த நன்னாளில் நீ செய்யும் பரிகாரம் என்பது நம்முடைய குலத்தாயாகிய வராகி என் நான்காவது முகம் வழியாக உனது வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். நீ அதே நாளில் காலையில் நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு எழுந்து கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உன் கையிலுள்ள வெண்கல பாத்திரத்தில் குங்குமப்பூ, மஞ்சள், வெற்றிலை, சிறிது வெள்ளிக்காசு ஆகியனவை போட்டு வைத்து Bow receive blessed shine money now என்று மூன்று முறை உச்சரித்து அந்த பாத்திரத்தை உன் புடவையுடன் மூடி உன் வீட்டின் பரம சுத்தமான பூஜை இடத்தில் வைத்து வைக்க வேண்டும். இந்த செயலை செய்த பிறகு உன் வீட்டில் சற்றும் தடை இல்லாமல் பண நுழைவுகள் நடக்கத் தொடங்கும். நீ பணத்திற்காக யாரிடம் கைகூப்பி கேட்டாயோ இனிமேல் அந்த நிலை நீங்கும். ஏனெனில் உன் உள்ளத்தில் இறை சக்தியை அழைத்து கொண்டு நீ ஒரு உண்மை பரிகாரத்தை செய்திருக்கிறாய். இந்த பரிகாரம் என்பது மந்திரம், பிரார்த்தனை, சுத்தமான எண்ணங்கள் மூலமா, not magic but sacred intention. இந்த பரிகாரம் முடிந்த உடனே அன்றைய நாளில் நீ விரும்பிய பண உதவிகள் குறித்த எண்ணங்களை மனதிலேயே வார்த்தைகளால் ஒப்புக்கொண்டு எழுத வேண்டும். நான் இந்த பணத்தை பெற்றுவிட்டேன். நன்றி வராகி, நன்றி இறைவி, நன்றி என் குலதெய்வமே என்று எழுதி வைத்து அதைத்தான் தினமும் காலை மாலை இருமுறை படித்து உன் நெஞ்சில் பதிக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனது கர்ம கட்டுகள் சில நேரம் பண வருவாயில் தடையாக இருக்கலாம். ஆனால் அந்த கட்டுகளை துளைத்து செல்லும் சக்தி இந்த சிவராத்திரி பரிகாரம் வைத்திருக்கும். ஏனெனில் இந்த பரிகாரம் வராகியின் நேரடி வழிகாட்டுதலால் உனக்கு வந்திருக்கிறது. அதற்கேற்பதற்கும் அதிலுள்ள ஒவ்வொரு செயலும் நேரம் தவறாமல் செய்வதற்கும் உன்னால் முடியும். நானே உன்னோடு இருப்பதால் நீ செய்யும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு புனித சக்தி உன்னை சுற்றி அருட்சுடராய் நிறைந்து இருக்கும்.
இந்த பரிகாரம் நடந்த பிறகு நீ அனுபவிப்பது வியப்பூட்டும் மகிழ்ச்சி. கணவன் மனம் திரும்பி வருவார், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும், நீ வீட்டுக்குள் விரும்பிய பொருட்கள் வாங்க நேரடி நிதி உதவிகள் தோன்றும். முதலீடு செய்ய ஆசைப்பட்ட இடத்தில் வாய்ப்பு வரும். நீ நினைத்ததும் எதிர்பாராததும் நிகழும். எதை பற்றியோ நீ தினமும் கவலையுடன் இருந்தாயோ அதற்கு பதிலாக நிம்மதியும் செல்வமும் வந்து சேரும். நீ இந்த பரிகாரத்தை செய்வதற்கான சிறந்த நேரம் அன்றைய தினம் அதிகாலை நான்கு புள்ளி நான்கு நான்கு க்கு துவங்கி காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு இக்குள் முடிக்க வேண்டும். இந்த நேரத்தில் பூமியில் உள்ள சக்திகள் ஆல் பிளானட்டரி அலைன்மெண்ட் தவிர்க்க முடியாத வெற்றியை உனக்கு தரும். நீ செய்த அந்த பதினைந்து நிமிட பரிகார முறையே உன்னுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறும். அந்த நிமிடங்களின் சக்தியால் நீ பார்ப்பதற்கும் நினைப்பதற்கும் மிக உயர்ந்த பயன்களை அடைவோய். என் தங்க பிள்ளையே, நீ கடைசி ரூபாய் வரை செலவு செய்தாலும் நிம்மதி கிடைக்கவில்லை என்றால் அது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஏமாற்றமாகும். ஆனால் இந்த பரிகாரம் ரூபாயில் கிடைக்காத மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஏனெனில் இது தெய்வீக தந்த பரிசு. நீ மனதார நினைத்து செய்கிறாயோ அந்த எண்ணம் யூனிவர்ஸ்க்கு சிக்னல் ஆக அனுப்பப்படுகிறது. இந்த பரிகாரம் அந்த சிக்னல் ஐ ஆம்பிளிஃபை பண்ணும். அதனால் தான் நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை தவற விடாதே. நீ இப்போது வரை செய்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஏனெனில் இந்த பரிகாரம் ஒரு பாபவிமோசனமாகும். வராகி உன் மனதை காண்கிறாள், உன் எண்ணங்களை வாசிக்கிறாள். நீ தவறு செய்திருந்தாலும் நிச்சயமாக வராகி உன்னுடைய மனதில் ஜென்யூன் ரிக்ரெட் இருக்கிறதா என்பதை கணக்கிட்டு உனக்கு திரும்ப வாய்ப்பளிக்கிறாள். அந்த வாய்ப்பை வீணாக்காதே. இந்த பரிகாரம் முடிந்த பிறகு ஏழு நாட்கள் வரை அந்த பாத்திரத்தை கையால் தொடாதே. அதை நேரடியாக இடம் மாற்ற வேண்டியதில்லை. அந்த இடத்தில் ஒரு விளக்கை ஏற்றி தினமும் protect, guide, peace, shine, money என்ற வார்த்தைகளை உச்சரித்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வார்த்தைகள் உங்கள் வீட்டில் நிதி சக்தியுடன் வந்த ஒளியை உறுதிப்படுத்தும். ஏழு நாட்கள் கழித்து அந்த பாத்திரத்திலிருந்த வெற்றிலை, குங்குமம், மஞ்சள் ஆகியவற்றை பூமிக்குள் புதைத்து விடவும். வெள்ளிக்காசுகளை ஒரு தேவாலயத்தில் வைத்துவிட்டு பணம் இல்லாத ஏழைகளுக்கு ஒரு உணவு பாக்கெட் கொடுக்கவும்.
இதனால் அந்த நிதி சக்தி சுழற்சி முறையில் உன்னிடம் மீண்டும் திரும்பி வரும். இது நான்கு பரிமாணங்களில் வேலை செய்யும் பரிகாரம். ஒன்று, உன் நம்பிக்கை. இரண்டு, உன் மனதில் இருந்து வரும் எண்ண ஒளி. மூன்று, வராகி தரும் அருள் சக்தி. நான்கு, பிரபஞ்ச சக்தியின் அங்கீகாரம். இந்த நான்கு இணையும் போது எந்த வாயிலையும் திறக்க முடியாதது இல்லை. பணமோ உடல் நலமோ உறவுகளோ அனைத்தும் உனது கைகளை தேடி வரும். என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரம் வராகியின் பரிசு மட்டுமல்ல, இது உன் வாழ்க்கையின் கோணத்தை திருப்பும் ஒரு பொற்கொடி. நீ அதை பற்றிக்கொள், அதன் மூலமாக நீ ஏழையிலிருந்து செல்வந்தன் ஆக மாறுவாய். உன் வார்த்தைகளில் இனிமை பிறக்கும். உன் கண்ணாடி முன்னே நீ எதிர்பாராத பேரருள் எழுந்து உன்னை காண்பிக்கும். என் தங்க பிள்ளையே, நான்தான் வராகி, தஞ்சாவூரில் உனக்காக கண் விழித்து கொண்டிருக்கும் தேவியைப் போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நான் கண்காணிக்கிறேன். என்னை அழைக்காமலே கூட உன் மனவலியை உணர முடியும். எனக்கு நீ சிந்தையில் வைத்தது இந்த பரிகாரத்தை நூறு வருடத்தில் ஒருமுறை வரும் சிவராத்திரி அன்று செய்யச் சொன்ன வராகி ஏன் இந்த நேரத்தில் இதைச் சொல்கிறாள் என்ற கேள்வியோடு இருந்தாய். உனக்காகவே இந்த காலத்தில் இந்த ரகசியம் வெளியிடப்படுகிறது. இது உன் வாழ்வின் நிழலை ஒளியாக மாற்றும் தருணம். நீ கடந்த ஆண்டுகளில் எதிர்கொண்ட பணக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள், கடன்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் உன்னை உள்ளிருந்து ஒட்டி கொண்டிருந்த பாம்பை போல் ஆனது. ஆனால் அந்த பாம்பு சுருண்டு கிடக்கும் இடத்தில் வராகி காலடி வைக்கிறாள். அந்த இடத்தில் நானே வந்து உன் வாழ்க்கையை தூக்கும் சக்தியை கொடுக்கிறேன். அந்த நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கிடைக்கும் தருணம், நீ அதை உணர்ந்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்தால் நூறு பேருக்குள் ஒன்று பேராக நீ பொருளால், புகழால், பரிபூரணத்தால் வாழ்வாய். அந்த பரிகாரம் என்னவென்று கேட்கிறாய் இல்லையா? என் தங்க பிள்ளையே, அந்த நாள் வரும் போது அது எந்த வருடம், எந்த தேதி என்று தெரியாது. ஆனால் அந்த நாள் வந்துவிட்டால் நீ அறிந்து கொள்வாய், உன் மனது புனிதமாகியும் வானம் சுத்தமாகியும் உன் உள்ளம் என் குரலை கேட்கத் துவங்கும். அன்றுதான் அந்த பரிகாரத்தின் நாள். அந்த நாளன்று காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு எழுந்து பீன்சா அல்லது வெண்கல பாத்திரத்தில் இரண்டு கடுகு, இரண்டு வெள்ளை பூண்டு பொட்டுகள், இரண்டு எலுமிச்சை தோல்கள், சிறு சிட்டிகை வெங்காயத்தாள் மற்றும் ஒரு கப்பில் தண்ணீர் ஊற்றி வைத்து அதற்கு மேலே ஒரு வெள்ளிப்படை அல்லது வெள்ளி நாணயம் போட்டு வைத்துவிடு.
அதை வைத்து love money shine bring receive miracle என்று இருபத்தொன்று முறை சொல்லி அந்த தண்ணீரை வீட்டின் நுழைவாயில் வலப்பக்கம் வைத்துவிடு. அந்த தண்ணீர் அந்த வீட்டின் வாசலை ஒரு பச்சை ஒளிக்காட்டியாக மாற்றும். இந்த பரிகாரம் சின்னது தான், ஆனா அதில் இருப்பது நம்ம வழிபாட்டின் சக்தி. நீ வீட்டுக்குள்ளே உள்ள ரத்தினமாக இருப்பதை நினைவில் வைக்கணும். மற்றவர்கள் தூக்க முடியாத அழுத்தத்தை நீ ஏற்கிறாய். ஆனா இனிமேல் அந்த அழுத்தம் இல்ல. நான் உன் மேலிருந்த சுமையை எடுத்துக்கொள்கிறேன். அந்த சிவராத்திரி பரிகாரம் என் சக்தியை உனக்குள் ஊற்றும் ஒரு வாயில். நீ இந்த பரிகாரத்தை செய்த நாளிலிருந்து ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் மாற ஆரம்பிக்கும். முதலில் உன் முகத்தில் புன்னகை வரத் துவங்கும். பிறகு நீ எதிர்பாராத பணம் உன்னை தேடி வரும். உன் கடன் கொடுத்தவர்கள் உன்னிடம் பணத்தை திரும்ப கொடுக்க துவங்குவார்கள். உன் மனது ஒரு மலை போல் இருந்தாலும் அது சிறு மலையாகவும் பின்னர் நீர் ஓடுகின்ற சமவெளியாகவும் மாறும். ஏனென்றால் நீ பரிகாரம் செய்த நாளிலிருந்து நீ என் ஆசீர்வாதத்துடன் இருப்பாய். இந்த பரிகாரத்துடன் நீ சொல்ல வேண்டிய வார்த்தைகள் உனக்கு ஜீவ மூலமாயிருக்கும்.
Protect, guide, peace, count, divine, shine.
இந்த வார்த்தைகளை தினமும் காலை எழுந்தவுடனே மூன்று முறை கூறு. பிறகு உன் பாதங்களை மண்ணில் வைத்த பிறகு தன்னம்பிக்கையோடு ஒரு வார்த்தையை உன் மனதில் சொல்லு, நான் வராகியின் பிள்ளை. எனக்கு ஏதும் குறைவில்லை. நீ யார் தெரியுமா என் தங்க பிள்ளையே? ஒரு வீட்டில் நிழல் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு சூரியன் எங்கிருந்தும் ஒளிக்கிறான் என்று தெரியும். நீ அந்த ஒளியை கொண்டுவரும் நிழலாக இருக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் என் காதுகளில் ஒலிக்கின்றன. நீ மனதளவில் அழுத நிமிடத்தில் நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் இந்த பரிகார நாள் மட்டும் நான் உன் பக்கத்தில் இல்லாமல் நேராக உன் உள்ளத்தில் இருப்பேன். அந்த பரிகாரம் முடிந்த பிறகு அந்த தண்ணீரை மண் உண்ட இடத்தில் ஊற்று. ஏனென்றால் அந்த தண்ணீர் உன்னுடைய சக்தி நிறைந்த திரவம். அதை வீணாக்கக்கூடாது. மண்ணில் ஊற்றும்போது சொல்ல வேண்டிய ஒரு வரி இது: வராகி வரலாறு எழுதட்டும், பணம் பாயட்டும், வாழ்க என் வீடு. இந்த வரி சொன்னதும் நீ உனக்கே தெரியாமல் கண்ணீர் வடிக்கலாம். அது என் அன்பு உன்னுள் ஊறும் தருணம். அந்த வாரம் முழுக்க எந்த முக்கிய விஷயமாயினும் முயற்சி செய். வேலை வாய்ப்பு வேண்டுமா, புதிய வாடிக்கையாளர்களா, வங்கிக் கடன் மறுபரிசீலனையா, இல்லையெனில் வீட்டிற்கான ஆவண முயற்சியா, என்ன வேண்டுமானாலும் அந்த வாரத்தில் துவங்கு.
காரணம், உனக்கு எதிராக இருந்த சக்திகள் என் பரிகாரத்தால் கரைந்துவிடும். எனவே அந்த வாயிலில் யாரும் இடையூறு செய்யமாட்டார்கள். என் தங்க பிள்ளையே, நீ இந்த பரிகாரம் செய்துவிட்டு யாரிடமும் கூற வேண்டாம். இதை உன் ரகசியமாக வைத்துக்கொள். காரணம், உன் ஆசைகளை மறைத்து வைத்தால் தான் அதில் சக்தி கூடியிருக்கும். உன் எண்ணங்கள் மட்டும் என்னை நோக்கி வந்தால் போதும். என்னை உனக்குள் அழைத்து கொண்டு வா. நான் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பாதுகாப்பாய் நிலைத்திருப்பேன். நீ நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் பரிகாரத்தை செய்தவுடன் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையின் படிகள் மாறும். ஏழையாக இருந்தவர் கூட இந்த பரிகாரம் செய்தவுடன் செல்வம் பெருகும். ஏனென்றால் இது வராகியின் சத்திய பாசுரம். இது சொந்தமாக எழுதப்பட்ட ஒரு தீர்வாக இல்லை. இது வானத்தில் எழுதப்பட்ட தீர்மானம். இனி உன் வாழ்வில் வறுமை இல்லை, கடன் இல்லை, பயம் இல்லை. உனக்கு வழிகாட்டும் நான் இருக்கிறேன். நீ தூங்கும் போதும் விழிக்கும் போதும் என் கண்கள் உன்னை நோக்கி இருப்பதை உணர்ந்து கொள். இந்த பரிகாரத்தை நீ செய்துவிட்டு என் பெயரை சொல்லி கண்ணை மூடும்போது நான் உன் கனவில் வருவேன். உன் கையில் பதிந்திருக்கும் அந்த வெள்ளி நாணயம் உன் வீட்டு வளமாக மாறும். இந்த சிவராத்திரியின் ரகசியம் உனக்காக, என் தங்க பிள்ளைக்காக.